நான் போறதா இல்லை. சரியா? சரி. அழுகிறா? ஐயோ சனமா அழுகுறீங்களா?
அடி காதருந்த மூலி உனகட்டு வண்டிதாடி, அடி காதருந்த மூலி உனகட்டு வண்டிதாடி.
ஆறு பர்த்டேகள் அவதானே? கேக்குங்க ஓடுற கேக்குங்க ஓடுற கேக்குங்க ஓடுற கேக்கு. என்ன ஆட இல்லையா? நீங்க ஆட மாட்டீங்களா? அவதான் பர்த்டேகளா? மிக்கி மிக்கி அங்க அவதான் பர்த்டேகள். மிக்கி அவதான் பர்த்டேகள். ஆடுங்க. என்ன ஆட மாட்டீங்களா? அப்ப மிக்கி வீட்டை வாம்மா. சரி போம்மா, ஆ போம்மா, ஆடி போம்மா, போண்ணா. ஆடலையா? ஆடுங்கள பாட்டி பாட்டி அடியா. ரைட், சரி, நாங்கள் அப்புறம் ஆடுவோம். எப்படி நீங்கள் இந்த இவ்வளோ ஆட போகிறது இல்லை, ரொம்ப நேரமாக கேட்டோம். மிக்கி கிட்ட வாங்க, எங்களுக்கு ஒரு ஸ்டூல் நாங்கள் செட் பண்ணுவோம். Right, okay, right. பபிஷாவா பேர்? உங்களோட பேர் பபிஷா?
பவிஷனா. பவிஷனா.
பபிஷனா? ஏன் பபிஷானெல்லாம் இல்லையோ? அங்கே அளவு என்னையே போடல, அவ்வளோ தானே? அப்படித்தானே? பபிஷனா பபிஷா. வீட்டை எப்படி கூப்பிடுறோம்?
சனா.
சனா. சனாவோட பாட்டு இருக்குல்லடா, ஏதோ பாட்டு இருக்கு. சரி, மறந்து போச்சு. ரைட், என்ன செய்றீங்க சனா? என்ன செய்றீங்க? இருக்கிறீங்க, படிக்கிறீங்களா?
ஆ.
அப்போ படிக்கிறது இல்லை, சும்மா இருக்கிறீங்க.
படிக்கிற.
அப்போ இருக்குன்னு சொன்னீங்க. சரி, முதல்ல சனாக்கு இனிய இனிய பிறந்த நாள் வாழ்த்துக்கள். அப்போ எத்தனை வயசாச்சு பிள்ளைக்கு?
பதினாலு.
பதினாலு ஆச்சா? கவலையா இருக்கா?
இல்லை.
வயசு போகுது, கவலையா இல்லையா? உனக்கு விளங்காதே. பொம்பளை பிள்ளைகள் ஒரு வயசு இருக்கு மட்டும்தான் அம்மா அம்மா பாசமாக இருக்கணும். சரி, வயசு போக போக அடி அடி புடி அடி அதை செடி இதை செடி அங்கே போடி இங்கே வாடின்னு வேலைக்கு அனுப்பி விட்டு ஆளுக்கு தெரியாதா உங்களுக்கு? வயசு போனால் சிக்கல் பொம்பளை பிள்ளைகளுக்கு. யாரும் சொல்லல அவங்களுக்கு? நேருங்க கடவுள்கிட்ட, எனக்கு வயசு வேலைக்கு போகக்கூடாது நேருங்க. சரியா?
ம்.
ஓவா சரி, கடவுளை நேர்ந்தாலும் நடக்கிறது நடக்கும், வயசு போகிறது நல்லா. சரியா? அப்போ தானே நாங்கள் வேலைக்கு போகலாம், இண்டிபெண்டாக செய்யலாம், ஏன்னா வெளியில் போகலாம், அம்மா அப்பா பார்க்கலாம், நாங்கள் உழைச்சி. அப்படித்தானே? இல்லாட்டி விளையாட போகிறீங்களே.
பொய் சொல்லக்கூடாது. அண்ணா நிற்பேன், உடம்பு போக மாட்டேன் நான். வெளிநாடு போக போறீங்களா இல்லை படிச்சு நல்லா வர போறீங்களா? அம்மா பாப்பாவுக்கு என்ன செய்ய போறீங்க சொல்லுங்க. ஃபாரின் போயிருவீங்களா? இங்கான் இருப்பீங்களா? எனக்கு கொடுத்தவங்க சொன்னாங்களே நீங்கள் அங்கே வந்துடுவீங்களா வந்து. ம் சும்மா சொல்லிருக்காங்க. எனக்கு இன்னைக்கு மிக்கி மவுஸை கூப்பிட்டு போவோம் சொன்னாங்க. அந்த புள்ள அங்கே தான் இருக்க போகுது வருங்காலத்தில். அதனால் இங்கேயே நாங்கள் செஞ்சு விட்றோம், பர்த்டே சர்ப்ரைஸ் எல்லாம் கொடுத்து விட்றோம். ஏன்னா அவங்க இங்கே இருக்க மாட்டாங்களா, வெளிநாடு போயிடுவாங்களான்னு சொல்லி.
கதையும் சத்தமா சனா கதைங்க.
என்ன என்ன பார்த்தா பயமாக இருக்காடி? அப்பயே நீ கதைக்க மாட்டேங்கிற. ஏன் கதைக்க மாட்டேங்கிறீங்க? இவ்வளோ பேரும் பார்க்குற வெக்கமாக இருக்கா? எல்லாம் உள்ள போங்க. சனாக்கு வெக்கமாக இருக்கா? சரி சனா, என்ன செய்வீங்க? ஸ்கூலில் என்ன நல்லா படிப்பீங்க? ஆர்ட் கிருவீங்களா? இல்லை நல்லா டான்ஸ் ஆடுவீங்களா? இல்லை பாட்டு பாடுவீங்களா? நெஞ்சு வலிக்கு தண்ணி இருக்கா? டான்ஸ் ஆடுக்கிற அப்போ ஏண்டி ஆடவே இல்லை? மொக்கே ஆடுறாரா மிக்கி மாமா? அப்போ அப்போ சனாக்கு இன்னைக்கு பிறந்த நாள்படியால் எங்களுடைய டிஎன்டி சர்ப்ரைஸ் ஊடாக பிள்ளைக்கு கேக் கொண்டு நான் வெட்டுறதுக்கு. சரியா? அப்போ மிக்கிமா கூட்டத்தை நாங்கள் என்னன்னு சொன்னால் டான்ஸ் ஆடுறதுக்கு நீங்கள் நல்லா பரதம் ஆடுவீங்களா? பரதம், குச்சிப்புடி, மணிப்பூரி, வேறு என்ன டான்ஸ் இருக்குடா? ஏதோ நிறைய ஆடுவீங்களாம். சரியா? கதகளி எல்லாம் ஆடுவீங்களா? உண்மையா? மிக்கி ஆடுவார், நல்லா ஆடுவார். கலட்டினா ஆட மாட்டார், கேட் போட்டு என்ன ஆட ஆடுவார். சரி, ஓகே. அப்ப சனா வருங்காலத்துல என்ன ஆக போறீங்க படிச்சு? டாக்டர் ஆவீங்களா? அப்ப வெளிநாடு போக மாட்டீங்க அப்படித்தானே? இங்க டாக்டர் ஆகி சேவை செய்ய போறீங்க அப்படித்தானே? முதலாவது ஊசி யாருக்கு? யாருக்கு முதலாவது ஊசி? யாருக்கு போடுவீங்க முதலாவது ஊசி? ஒரு ஐடியா இல்லையா? நான்லாம் டாக்டர் ஆனால் முதல்ல ஊசி எங்கள் அம்மாவுக்கு தான் போடுவேன். என் அம்மாவுக்கு தான் நிறைய வருத்தம் கிடக்கு. சரியா? அப்போ நீங்கள் யாரு போடுவீங்க ஊசி? அம்மாக்கா, அப்பாக்கா, இல்லை எனக்கா? நீ வாடா உனக்கு ஒரு விச ஊசி போட்டு கொண்டு வரணும் அப்படியா? அப்படியா? கதைக்க மாட்டீங்களா? கதைப்பீங்க, நல்லா கதைக்கணுமா? சரி. அப்போ பவிஷனாக்கு ஒரு சாக்லேட் கலர் கேக் வந்தது எப்படிங்கோ? ரைட், சாக்லேட் கலரில் ஒரு சாக்லேட் கேக் வந்திருக்கு. நல்லா இருக்கா? கேக் வெட்டுவோம். இங்கே இன்னைக்கு வேறு ஏதாவது கேக் வெட்டுனதா? யாராச்சும் கேக் பண்ணுவோம் அன்றைக்கு? இன்னும் மட்டும் இல்லையா? இதோ பன்னெண்டு மணிக்கு யார் விஷ் பண்ணது முதலாவது? இரவு பன்னெண்டு மணிக்கெல்லாம் நிறுத்தியாடா. அந்த பிள்ளைக்கு பன்னெண்டு மணிக்கு யாரும் விஷ் பண்ணலையா? யாரும் விஷ் பண்ணலையா? டீச்சர், ஸ்கூல் ஃப்ரெண்ட்ஸில் என்ன எடுக்கலையா? ஒருத்தரும் நம்பர் இல்லையா? ஒருத்தர் டைம் அப்பயும் எடுக்கல. இன்னும் தெரியாதா பர்த்டேண்டு? பேருந்து விஷ் பண்ண வேணும். இரவு பன்னெண்டு மணிக்கு விஷ் பண்ணல. ஒரு தார தாரையா இருக்குது. நான் அவ்வளோ பயங்கரமாக இருக்கேன். மிக்கிமா பார்த்தா பயமா இருக்கலடி. சரி, ஓகே சனா, அவ கேக் பிடிச்சிருக்கா? ரைட், நான் கேக்கெல்லாம் வெட்டுவோம். சரி, உங்களுக்கு மிக்கிமா கொண்டு வந்த காரணமே எல்லாம் ஆடுவீங்கன்னு தான். அந்த ஆட்டத்தை பார்க்காம நீ நான் போகிறதா இல்லை. சரியா? சரி. அழுகிறா? ஐயோ சனாமா அழுகுறீங்களா?
அடா பாவிங்களா, ஒரு சர்ப்ரைஸ் கொடுக்க வந்து புள்ளி அழ வச்சுடா. ஏன் அழுகிறாள் அவ? ஏன் அழுகிறாள்? வெக்கத்தில் அழுவாங்களா என்ன? சனாமா, சனா குட்டி
அழக்கூடாது சார், அழக்கூடாது.
இன்ப அதிர்ச்சியா?
அண்ணா வந்தா சரியா?
என்ன இன்ப அதிர்ச்சியாடா?
சரியா, அண்ணா வந்துடுறேன் பக்கத்துல.
சரி மிக்கி போ. சரி, எனக்கு ஒரே ஒரு கேள்விதான், சனாமா அழுததுக்கு காரணம் யார்? அந்த ஆளுக்கு பொண்ணு வலுவன் விளக்குறது இல்லை, நீங்க தான் காரணம்னா நீங்களே உங்களுக்கு அடிக்கணும், வேற வழி இல்லை. யார் காரணம்? ஏன் அழுதீங்க? மகிழ்ச்சியில் அழுதீங்களா? அப்போ ஏ என்னடி எது கேட்டா இல்லைன்ற என்னன்னு யோசிக்க சொல்லுவா. எதுக்காக அழுதீங்கன்னு சொல்லுங்க. மிக்கிங்கால கேட்க பார்த்து. சரி ஓகே, அப்போ சமத்தா இருக்கணும், டாக்டர் ஆகுங்க. நீங்கள் டாக்டர் ஆன அப்புறம் அண்ணா வருவேன். அண்ணாக்கு அப்போ வயசெல்லாம் போய் வருத்தங்கள்லாம் வந்துடும். அண்ணாக்கு ஊசியெல்லாம் போட்டு விடணும். ஆனால் காசு கூடாது. கேட்பீங்களா அது? இல்லை. சரி ஓகே. அப்போ சர்ப்ரைஸ் இப்போ தான் ஃபர்ஸ்ட் டைம் பிள்ளைக்கு வருதா? அதனால பயந்துட்டீங்களா? அச்சோ. சரி ஓகே, நாங்கள் உங்கள் பக்கத்து வீட்டுக்காரர் தான், உங்களுக்கு தெரியா? நீங்கள் வெளியே வரல, இதுல இருந்து ஒரு நாலு வீடு தான் எங்களை வீடாக்கு தெரியுமா? எங்களை கண்டிருக்கீங்களா? கண்டிருக்க மாட்டீங்க. சரி ஓகே, அப்போ இனிய பிறந்தநாள் வாழ்த்துக்கள். அப்போ சொல்லுங்க, யார் இந்த கேக் எல்லாம் கொடுத்து உங்களுக்கு மிக்க வாங்கிவிட்டு சொல்லுங்க. அண்ணா பண்ணிருப்பானா? அதான் குட்டி மாமா எங்க இருக்கு? யாரு கிஃப்ட் வந்தது வெளியே இருந்து சொல்லுங்க, யார் கொடுத்தது? அப்ப
வெளியில வ- உங்களை வெளியில உதவி இல்லையா சனாக்கு? சொல்லுங்க ஒரு யாருன்னு.
என்ன மாமா? பக்தி மாமாவா? என்ன பேர்?
பத்தி மாமா, பத்தி மாமா, பத்தி பத்தி.
பக்தி, பத்தி லோஜியத்து. நிறைய பேரா லிஸ்ட் நீண்டு நீள போக நிறைய பேர் இருக்காங்களா வெளியில? சரி, இவ்வளோ பேர்ல யார் கொடுத்துருப்பாங்க சொல்லுங்க. நிறைய பேர் சொன்னீங்க, பத்தி மாமான்றீங்க, அப்புறம் யாரு லோகியத்தையா? அப்போ யார் கொடுத்துருப்பாங்க அதில்? லோஜி தான் கொடுத்துருப்பா. காய்க்கிறவா அவங்களோட? நைட்டு காய்ச்சவாவே? அப்போ எப்போ காய்ச்சவா கடைசியா? எப்போ காய்ச்சனே மறந்து போச்சாடி.
கூடாது.
க- இது என்ன, அது புது பேராடாக்கு இதா இருக்குது. இவாங்க நிற்கிறா கௌரியத்தை.
என்னத்த சொல்லு?
கனடா எல்லாம் அத்தை மாறா? அத்தை மாமாக்கெல்லாம் நிற்கணும் இல்லை? அப்படியா? அப்படியா?
வளமையா நீ இந்த மாதிரி பொண்ணு கிடையாது, நீ படு வாயாடி என்ன கேள்விப்பட்டானா? ஆ நல்லா வண்ட வண்டியா புழுவாமே டக்ட கணக்கா. எனக்கு அமைதியா இருந்து பயந்த மாதிரி பார்க்க எனக்கு ஆச்சரியமா கிடக்கு. எல்லாம் சொன்னாங்க. ஆனால் ரொம்ப நல்ல சமத்து பொண்ணா, நல்லா சாப்பிடுவீங்களா? ஆ சாப்பாடுனா காணுமா? அப்படியே அப்படியே சரி ஓகே. இது யார் கொடுத்தாருன்னு சொன்னால் வெளிநாட்டில் இருக்கிற உங்களுடைய லண்டன்ல ஒரு ஆள் இருக்கிறார் இல்லையே, ஏன் அங்கே பார்க்குறீங்க? லண்டன்ல நிற்கிறார் அவர். லண்டன்ல நிற்கிறார் ஒருத்தர் தெரியுமா? தெரியாது, எனக்கும் தெரியாது. நானே இப்போ பார்த்தேன், நான் உங்களோட குட்டி தான் கொடுத்தவர். சரி, அவர் தான் மிக்கியை கூப்பிட்டு வாங்க, என்னுடைய மருமகள் நல்லா ஆடுவாள், ஒருக்கா போட்டிக்கு ஆட வச்சு பார்ப்போம்னு சொன்னார். வரும்போது மறக்காம கேக் கொண்டு சொன்னார். சரி, அதனால தான் நான் கேக்கு கொண்டு வந்தோம். சரியா? சரியா? ஹாப்பியா? அப்போ என்ன சொல்ல போறீங்க குட்டி மாமாவுக்கு? Thank you. அவர் பேச போகிறான். நான் உன்னை அப்புறம் ஏ குட்டி மாமா உன்னை நான் கேட்டேனா? ஆ கூட்டி கொண்டு வந்து பிறந்த நாளே வாழ்நாள மறக்க முடியாத பண்ணி விட்டீங்க. உண்மையாக பேந்துட்டீங்களா? அப்போ ஏறடி ஆள் தண்ணி. என்ன சொல்ல போறீங்க குட்டி மாமாவுக்கு? மாமா மாமா கூப்பிட்டு ஒரு ஹக் கொடுத்து எத்தனை மாமா அவளுக்கு வாக்கு? சரி ஓகே ரைட். எல்லாத்துக்கும் பஞ்சு படிச்சுட்டு இருக்கீங்க மாமா. ரைட் ஓகே கொண்டு வாமா. Happy birthday to you, happy birthday to you, happy birthday dear Sana, happy birthday to you. ஆத்தே அது புஷ்,
சரி வெள்ளை.
அது புஷ் ஆயிடுச்சு, அவ்வளோதான். ஆராஜ் ஆடுங்க சரி, அப்பதான் ஆடுவாவா? டேய் அண்ணா வாடா, ஆடுறா வாடா வாடா அண்ணா. ஒருத்தர் வாங்க. ஆடு ஆடு ஆடு. தங்கச்சியாகல் வாங்க, தங்கச்சியாகல் வாங்க, சும்மா ஆடுங்க வாங்க. தம்பிடே வாடா, சரி தம்பி வாடா வாடா, சும்மா ஆடா. Okay okay.
இல்ல இது ஆக்டிங் சார், இது ஆக்டிங். அவள் பிக்ஸ் பண்ணிட்டாள் ஆடுறதா இல்ல. ஆட மாட்டீங்களா அண்ணாக்கா? ஆடு. ஓ ஒரு ரெண்டு ஸ்டெப் அண்ணா வாங்க அண்ணா. வேற முடியும்.
இன்னையோட இந்த குடியை விடுறோம்டா.